வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பம். இன்று பார்க்க போகிற காணொலி என்னவென்றால், ஹார்ட்ல இருக்கிற அடைப்பு நீங்கிறதுக்கான சின்ன எளிய வகையான ஒரு கஷாயம் வச்சு குடிக்கிறத பற்றி சொல்ல போகிறோம். அது பார்த்திங்கன்னா, ஹார்ட்டில் எத்தனை அடைப்பு இருந்தாலும் அது நீக்கிடும். இது பார்த்திங்கன்னா, ஒரு எலுமிச்சம்பழம், முழு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அந்த சாரெல்லாம் புழிஞ்சு எடுத்துட்டு வெறும் தோல் மட்டும் துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டு, அது கூட ஒரு துண்டு இஞ்சி, நம்ம கட்டவரல் பெருசு, இந்த கட்டவரலில் பாதி அளவுக்கு இஞ்சியை தோல் நீக்கி தான் இஞ்சி யூஸ் பண்ணணும். தோல் நீக்கிட்டு நல்லா நசுக்கி போட்டு பெரிய கிளாஸ், ஒரு கிளாஸ் தண்ணியில் நல்லா ஒரு 5 நிமிடம் கொதிக்க வைத்து வடிகட்டி நீங்கள் தினந்தோறும் காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வரணும். ஹார்ட்டில் எப்படியாப்பட்ட அடைப்பு இருந்தாலும் எடுத்துரும். உங்களுக்கு மருத்துவர் வந்து அடைப்பு இருக்குன்னு சொல்லிட்டாருன்னா தொடர்ந்து ஒரு மண்டலம் கிட்ட சாப்பிட்ணும். உங்களுக்கு சுத்தமாக பிளாக் எல்லாமே இல்லாமல் ரிலீஸ் ஆகிடும். இல்லை ஒரு 50 வயசு கடந்தவங்க தினசரி யாராக இருந்தாலும் இந்த வந்து ரெமிடியை ஒரு 10 டேஸுக்கு எடுத்துக்கலாம். மாதத்தில் ஒரு 10 நாள் சாப்பிட்டீங்கன்னா உடலில் வந்து இருக்கிற அடைப்பு எல்லாம் ரிலீஸ் ஆகும். எலுமிச்சம்பழ தோலுடைய வேலை என்ன பார்த்தீங்கன்னா, ரத்தத்தை வந்து தண்ணியாகும், நீர்த்து போக வைக்கும். அதால் உடலில் வந்து ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கும். நடக்கும்போது மூச்சு வாங்குறது, படிக்கட்டு ஏறும்போது மூச்சு வாங்குறவங்களாம் இதை அந்த ரெமிடியை ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பம்.